சொல்லுங்க, என்ன தேவன் இன்னைக்கு உயிரோட வாழ வச்சிருப்பது தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, நமக்காக அல்ல, அவருக்காக. ஆமேன். அவருக்காக ஒரு ஒரு நம்ம வாழ்க்கையை இழந்து இந்த சன்னியாசி மாதிரி அது இங்கே கிடையவே கிடையாது. உங்களை சொல்லுங்க, கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஒரிஜினல் கிறிஸ்டின் வாழ்க்கையை சொல்கிறேன். தன்னை இழந்து பிறருக்கு ஆசீர்வாதமாக இருப்பது அல்ல ஒரிஜினல் கிறிஸ்டின் வாழ்க்கை. அது சிலர் போலியா மற்ற மதத்தை சாயலை பின்பற்றி இவங்க அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரிஜினல் கிறிஸ்தவ வாழ்க்கை, கிறிஸ்துவுடனே இருக்கிற வாழ்க்கை எதுன்னா, நாம் ஆசீர்வதிக்கப்பட்டு மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பது. கையை தட்டி, இதுதான் ஒரிஜினல் டிசைன். கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஒரிஜினல் டிசைன். நாம் ஆசீர்வாதமாக வாழ்ந்து மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமாக இருப்பது. நாம் அன்பாக இருந்து மற்றவர்களுக்கு அன்பு செலுத்துவது. எத்தனை பேருக்கு புரியுது? நாம் சுகமாக இருந்து மற்றவர்களுக்கு சுகத்தை கொடுப்பது. நாம் சமாதானமாக இருந்து மற்றவர்களுக்கு சமாதானத்தை கொடுப்பது. நாம் சந்தோஷமாக இருந்து மற்றவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பது. இதுதான் காட்ஸ் பிளான். இப்படித்தான் தேவன் உங்களை அழைச்சிருக்கிறார். ஆமென். இன்றைக்கு உங்ககிட்ட இதில் எதுனா மிஸ் ஆகியிருக்கலாம். ஆனால் ஒன்று கவலைப்படாதீங்க. இதை தேவன் உங்களுக்கு கொடுத்து இதன் மூலமாய் தம்முடைய நாமத்தை பெரிதாய் மகிமைப்படுத்துவார். சொல்லுங்க, ஆமா, ஒரு நாள் வரும் தேவன் எனக்கென்று நியமித்திருக்கிற நாட்கள். ஆமேன், ஆமேன். அந்த பொன்னான நாட்களுக்காக நான் இக்காலத்து பாடுகளை சகிக்கிறேன். இக்காலத்து பாடுகள் பின் ஒரு மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவை அல்ல. ஆமா, பின்னாடி ஒரு வாழ்க்கை, நீங்க நல்ல வாழ்க்கை வாழ்வீங்க பாருங்க. அதுக்கு இந்த வாழ்க்கை சம்பந்தம் கிடையாது. இதுலேருந்து உங்களை தூக்கி எடுப்பார். ஆமென். ஓகே, இருதயத்தினால.